ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா நியூ டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா நில அதிர்வு ஏற்பட்டது. ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்னால் தான் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும், பயங்கர கூட்டம். கும்பமேளாக்கிற நேரம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்தில் மக்கள் கஷ்டப்பட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் அஞ்சு மணி ஒரு அஞ்சரை மணிக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பூகம்பம் வந்தது. பூகம்பம் வந்தாலே நிலநடுக்கம் அப்படி வந்தாலே உடனே எல்லாருமே வந்து ரோட்டுக்கு போவாங்க. அதே மாதிரி பதறி அடித்து அது தூங்கிக்கிட்டு இருக்கும்போது வர்றது ரொம்ப கொடுமையான விஷயம்னு சொல்லலாம். எப்போவுமே பாதிராத்திரிலாம் வந்திருக்கு, ஒரு மணி ரெண்டு மணிக்கெலாம் வந்திருக்கு. அப்படியே வந்து தூக்கத்தில் வந்து அப்படியே தலை சுற்றுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் உணர்ந்தவங்களுக்கெலாம் தெரியும். அஞ்சரை மணிக்கு தூங்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆச்சு அப்படின்னு வந்ததுன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உடனே அலறி அடித்து பக்கத்தில் இருக்க பார்க்கு இல்லை ரோட்டுக்கு வந்து ஓடிடுவாங்க. பக்கத்தில் இருக்க பார்க்கு அங்கே இங்கே இருவாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து வந்து வீட்டுக்கு வந்து திரும்பிடுவாங்க. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பூகம்பம் வந்து காலங்காத்தால வந்துடுச்சு. இதை மக்கள் யாரும் எதிர்பார்க்கல. எங்கள் பக்கத்து ஏரியாவில் எங்கள் ஏரியாலலாம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உடனே கீழே இறங்கி ஓடினாங்க. ஆனால் பக்கத்து ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா என்னாச்சு அப்படின்னா நிறைய வீடுகளில் வந்து சாமான்லாம் வந்து குலுங்கியிருக்கு. அதுக்கப்புறம் ஃபேனெல்லாம் ஆடி இருக்குது. பக்கத்து ஏரியாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சொன்னாங்க எங்களுக்கு நல்லா உணர்ந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இங்கே தூங்கிட்டோம், அதனால் எங்களுக்கு வந்து தெரியலை அவ்வளோவா. வந்து எப்போவுமே வந்து தெரியும். ஆனால் எப்படி இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்படின்னு தெரியலை. அப்புறம் எல்லோரும் வந்து சொன்னாங்க. அது வந்து அவ்வளோவா வந்து தெரியல. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கிட்ட வந்து படுத்து, பழைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கிட்ட நான் படுத்திருப்பேன். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அப்போ கட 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 கடன்னு பாத்திரங்கள்லாம் வந்து உருள்ற சத்தம் கேட்கும். அப்போ நான் கண்ணை முழிச்சு வந்து அப்புறம் தான் வந்து தெரியும் எனக்கு காலையில் இருந்து வந்து பூகம்பம் தான் அப்படி சொல்லிட்டு. இப்போ ஃப்ரிட்ஜு வந்து பின்னால் வந்து இருக்குது. ஒருவேளை வந்து சத்தம் கேட்டிருக்கலாம், எனக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா பின்னால் வந்து ஃப்ரிட்ஜை வச்சுட்டேன். அதனால் பயந்து போய் இந்த வீட்டில் கொஞ்சம் ரெண்டு ரூம் இருக்கிறதுனால ஃப்ரிட்ஜை வந்து பயந்து போய் பூகம்பம் அடிக்கடி வருது அப்படின்னு சொல்லிட்டு பின்னால் தூக்கி வச்சுட்டேன். அதனால் ரூமுக்குள்ளே படுத்தனால ஃப்ரிட்ஜோட ஒரு ஆடி ஆடி இருக்கலாம். ஆனால் அந்த சத்தம் வந்து எனக்கு கேட்காம இருந்திருக்கலாம். அதனால் பின்னால் ரூம் இருக்கிறதுனால ஃப்ரிட்ஜுக்கிட்ட படுக்கிறது நல்லது இல்லை அப்படி சொல்லிட்டு ரூமுக்குள்ளே தான் வந்து படுக்கிறதுனால ரூமுக்குள்ளே இந்த வீட்டில் வந்து பார்த்தா ரூமுக்குள்ளே தான் நாங்கள் படுப்போம். ஃப்ரிட்ஜை பின்னால் வச்சதுனால வந்து சரியாக கேட்கல. ஆனால் எல்லாருமே வந்து சொன்னாங்க ஃபேன் வந்து ஆடிச்சு, பாத்திரம்லாம் ஆடிச்சு அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தா தூக்கத்தில் வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான விஷயம் சொல்ல. ஏன்னா நல்லா நம்ம தூங்கிட்டுருப்போம், திடீர்னு வந்துருச்சுன்னா இப்போ பாதி ராத்திரி தூங்கும்போது கூட திடீர்னு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெஞ்செல்லாம் படபடன்னு இருக்கும். அப்புறம் வந்து தூக்கமே வராது, என்னாச்சோ ஏதாச்சோ சொல்லிட்டு அதுக்கப்புறம் நமக்கு தூக்கமே வராது. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு பயந்துக்கிட்டே படுப்போம். அப்படியே சாதாரண கட்டில் குடியாங்கன்னா ஐயோ பூகம்பமாக இருக்குமோ அப்படி சொல்லிட்டு பாதி ராத்திரி ஒரு மணி சில சமயம் கட்டில் ஆட ஐயோ அதனால தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து பயமாக இருக்கும். அதெல்லாம் உணர்ந்தவருக்கெல்லாம் தெரியும். இது இதுவரையும் வந்து நிறைய தடவை வந்து உணர்ந்துருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஆனால் பயப்படுறவங்க வந்து கடகடன்னு கே இறங்கி வந்து நேராக ரோட்டுக்கு வந்து போயிடுவாங்க. என்றைக்குமே இப்போ இந்த மாதிரி வந்து வரும்போது கண்டிப்பாக வந்து லிஃப்டெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. லிஃப்டெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம கடகடன்னு படியில் இறங்கி போயிடணும். அதனால் பத்து மாடி பதினஞ்சு இருபது மாடி இல்லைங்க நிலமை தான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கூட்டம் கூட்டமாக எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா மட மட மடன்னு படியில் வந்து இறங்கி அங்கே நொய்டா அந்த பக்கம் உள்ளவங்களாம் கேட்டோம், அவங்க சொன்னாங்க ஆமாம் அப்படி கடகடன்னு படியை இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக இருபத்தஞ்சி மாடி வந்து இறங்கி வருவாங்க. வயசானவங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இறங்காதவங்கெல்லாம் அப்படியே வீட்டை விட்டுருவாங்க. வயசானவங்கள அப்படியே வீட்டில் விட்டுருவாங்க. ஏன்னா அவங்களால இறங்கி வர முடியாது. அது கூட்டத்தில் சாதாரணமாகவே வர முடியாது. இவ்வளோ கூட்டம் வந்து இருபத்தஞ்சி மாடி, ஒரு மாடிக்கே நாலு பேர் இருப்பாங்க. இவ்வளோ கூட்டம் ப பதறி அடிச்சுட்டு வெளில வரும்போது நம்மளாலே ஓடி வர முடியாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கீழே வருவாங்க. கீழே ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு பத்து நிமிஷம் வந்து கீழே நிற்பாங்க. சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூகம்பம் அஞ்சு நிமிஷம் கழித்து கூட மறுபடியும் வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் வரும். வரத்துக்கு சான்ஸ் இருக்காக பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து இரு இருப்பாங்க. எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுபவத்தை வந்து பகிர்ந்துப்போம். ஷேர் பண்ணிக்கிட்டு அங்கேயே இருந்துக்கிட்டு ப பதினஞ்சு நிமிஷம் கழித்து தான் அந்த மாடிக்கு வருவோம். இதெல்லாம் வந்து பார்த்தா நிறைய தடவை பூகம்பம் வந்து வந்திருக்கு. ஆனால் வந்து இப்போ ராத்திரி மதியம் எல்லா நேரமும் எந்தெந்த நேரம் வந்து வந்திருக்கு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா சில சமயம் வந்து தெரியாமல் இருக்கும். சோபாவில் படுத்திருக்கும் போது தான் வந்து பார்த்தா கட்டிலில் படுக்கும்போது நம்மளால் நல்லா வந்து உணரும். சோபா வந்து வெயிட்டாக இருக்கிறதுனால அப்படின்னு வந்து தெரியாது. ஃப்ரிட்ஜு வந்து ச திடீர்னு சத்தம் கேட்டோடனே நமக்கே வந்து ச டவுட்டாக இருக்குது, என்ன திடீர்னு கேட்குதுன்னு பார்த்தா அதுக்குள்ளே இந்த டிவி நம்ம சீரியல் பார்க்கும்போது டக்குன்னு நியூஸ் பார்த்தா பூகம்பம் வந்து போடுவாங்க. இப்படி பூகம்பம் ஒரு அனுபவம். இதுவரை வந்த பூகம்பத்துக்கு இன்றைக்கி வந்த பூகம்பத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படி பார்த்தீங்கன்னா, இதுவரை பூகம்பம் அப்படிங்கிறது ஏ இப்போ வந்து பூமிக்கு இப்படி வந்து பார்த்தா ரொம்ப தூரத்தில் இருக்குது. ஆனால் இந்த தடவை அஞ்சு கிலோமீட்டரில் வந்திருக்கு சொன்னாங்க. அதான் ரொம்ப பயமாக இருந்தது. வெறும் அஞ்சு கிலோமீட்டரில் வந்து வந்திருக்கு. அதனால தான் நிறைய இடத்துல ஆடிருக்கு. இந்த அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி வந்துடுச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் கூட ஆட வாய்ப்பு இருக்குது. இதனால் இந்த பயம் வந்து ஏற்கனவே வந்து பயமாக இருந்துச்சு எல்லாருக்கும். அதனால் இங்கே இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வீடுகள் வந்து எல்லா இடமும் இதனை எதனால் எல்லாமே ஏ பத்து மாடி அந்த மாடி பதினஞ்சு மாடி மாடிகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வீடுகள் கட்டி வந்து கட்டுறதுனால கூட இருக்கலாம். இப்போ வந்து எக்கச்சக்கம் வீடுகள் வந்து கட்டிட்டா எங்கே பார்த்தாலும் அபார்ட்மெண்ட்டாக தான் இருக்குது. எந்த ஊரில் தான் அபார்ட்மெண்ட் இல்லை. எல்லா இடமே முன்னால் வந்து பார்த்திங்கன்னா கிராமங்களில் கூட சின்ன வீடு இருந்து இப்போ கிராமங்களில் கூட மாடி வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்கள் ஏதாவது கருத்து சொல்லணும் அப்படின்னா மறக்காமல் வந்து கருத்து சொல்லுங்கள். Thank you so much watch.